ஆ அதே தான் சேம். நல்லா இருக்குது ப்ரீடு. அப்படியே கேட்டு பார்ப்போம் எவ்வளோ முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல விலை.
பார்த்தாங்க பாவம், அவன் விட்டு மாட்டான் கணத்தூர்காரன்.
வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டுங்க.
எவ்வளோ ஆச்சுன்னா?
முப்பதனாயிரம்.
முப்பதாயிரம். ஸோ நல்லா இருக்குது ப்ரீடு. முப்பதாயிரத்து முடிச்சிருக்கு வியாபாரம். எந்த ஊருக்குண்ணா?
ஆ இது பாரு மாட்டுக்காரர்.
எந்த ஊருக்கு?
இது சின்ன புதர்ண்ணா.
சின்ன புதூர்.
உங்கள் வில்லேஜ்.
ஓகே ஓகே. ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஒன்று தான்.
ஓகே.
இது இது எடுத்து விட்டு பார்த்து ஆயிக்காதா? ஓ எங்க டைலரா? டைலர் அடிங்க வரட்டும்.
இது எந்த ஊருக்கு வாங்கியிருக்குது?
அண்ணா இது வாங்குறதுக்கு இது இரமத்தூருக்குண்ணா.
எந்த ஊருக்கு வாங்கியிருக்குண்ணா இது? இரும்பத்தூர்.
ஆமாண்ணா.
ஓகே. இன்னும் பல்லு போடல இது?
இன்னும் பல்லு போடணா கிடையாது.
பல்லு போடல. எப்படி இருக்குண்ணா இந்த வாரம் வேலை?
பல்லு இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லண்ணா, சுமாராக போயிட்டு இருக்குது. ஆ ஆ இது ஆச்சுண்ணா, இது முப்பத்தஞ்சாயிரம் ஆகுதுண்ணா.
ஆ பரவாயில்ல தான். ஓகே. இது எவ்வளோ ஆச்சுண்ணா இது வேலை? முப்பத்தி அஞ்சு.
ஆமாண்ணா.
ஓகே. நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா இல்லை உங்களுக்கேவா?
இல்லை, நான் வாங்கி கொடுத்தனுக்கிறேண்ணா, நம்ம தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்தனுக்கிறேன்.
நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. Okay okay. வே ஓகே.
ஆ ஆமாண்ணா, இதுதான் நான் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துனுக்கிறேன்.
ஒன்று தான் இப்போ எடுத்துருக்கீங்களா? இது சனிக்கிழமை எத்தனை மாதம் எடுத்துக்கோங்க?
சிலைக்குன்னா ஒரு மூணு நாலு மாதத்துல திரும்பிடண்ணா.
மூணு நாலு மாதத்தில்.
ஆ நாங்கள் இங்கே தான் அடியெலாம் சப்பானிப்பட்டிண்ணா.
ஓகே. நீங்கள் எந்த ஊர்? ஓகேண்ணா.
ஆ என் பேர் முனியப்பண்ணா.
உங்கள் பேர்? ஓகேண்ணா.
ஓகேண்ணா. ஆ நல்லா ஜாதி மாண்ணா. இது ஒரு வேலைக்கு பத்து லிட்டர் அடிக்கணும், இருபது லிட்டர் கறக்கும்.
பத்து லிட்டர் கறக்கும்.
ஆ ஆ என்னண்ணா சைஸ்னால எவ்வளோ இதில் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கணும்.
நல்லா ஒன்றும் நல்லா சைஸ் வரும் போல். சனியில் ஒரு லட்ச ரூபாய் விற்கலாம்.
ஒரு லட்ச ரூபாய் விற்கணும்.
Okay okay.
ஆ.
பேட்டி கொடுத்துட்டு வராங்க. எந்த ஊருக்கு எடுத்திருக்குண்ணா? எந்த ஊருக்கு எடுத்திருக்கு?
புரியல.
எந்த ஊருக்கு எடுத்திருக்கு?
திம்மாபுரம்.
திம்மாபுரங்க.
திம்மாபுரம். ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா?
வளர்க்குறதுக்கு ஒன்று தான் ஆயிடுச்சுங்க.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல, பல்லு போடல.
ஓகே ஓகே. எப்படி இருக்குண்ணா சந்தை வேலை? அதிகமாக இருக்கா எப்படி இருக்கு?
இல்லை, குட்டிங்களே அதிகமாக தான் இருக்குது. எப்படி வாங்கி வளர்த்து வைக்கிறதுன்னு தெரியல.
ஆஹா அதிகமாக தான் இருக்கு.
சரியான மாடு. ம்
ஓகே ஓகே ஓகேண்ணா. நன்றி.
சரி. ஆ
எடுத்த எடு வாங்கிட்டீங்களா?
ஆ இது வாங்கியாச்சுங்க.
எவ்வளோ ஆச்சுண்ணா இது?
இருபத்தஞ்சி ரூபாண்ணா.
இருபத்தி அஞ்சு. எப்படி விலை எப்படி இருக்குது? அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆ வளர்ப்புக்கு தாண்ணா.
நம்ம வீட்டு வளர்ப்புக்கா? எந்த ஊர் போகுதுண்ணா?
சேலம்.
சேலம். சேலத்தில் வந்துருக்கீங்க.
ம்
வண்டி அங்கே இங்கேருந்து இருக்கா இல்லை உங்கள் வண்டி இருக்கா?
இல்லை, எங்கள் வண்டியாண்ணா.
ஓகே. ஏற்கனவே எடுத்திருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபஸ்ட்டா?
இதான் ஃபஸ்ட் டைம்ண்ணா.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்க. ஓகேண்ணா.
இல்லைன்னா வரல.
எல்லாம் எத்தனை கொண்டு கண்ணு கொண்டு வந்தீங்க எந்த வாரம்?
ஆறு கன்று கொண்டு வந்தேண்ணா.
ஓகே ஓகே. எல்லாம் வந்து ஜெர்சி இருந்திருக்கா?
ஜெர்சிலாம் எதுவும் இல்லை, ஹெச்எப்பில் தான் வந்திருக்கேன்.
எல்லாம் ஹெச்எப்பா? எல்லாம் வந்து எத்தனை மாதம் ஆகுதுங்கெல்லாம்?
ஏ ரெண்டு மாதம் கன்றுண்ணா.
ரெண்டு மாதம்.
ம்
ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு போகிறோம், தீனி எடுத்துக்கணும் இன்னும் எவ்வளோ நாளாக எடுத்துக்குவோம்?
தீனி ஒரு இருபது நாள் எடுத்துக்கணும்.
இருபது நாள்.
ம் இப்போயே எல்லாமே ஓரளவுக்கு தீனி எடுக்குது.
இப்போ ம்
நம்ம நம்ம வீட்டுக்கு கொண்டு போனால் ஒரு இருபது நாள் நல்லா தெளிவாக எடுத்துக்கணும்.
ஸோ இப்போ பூசெல்லாம் வச்சு அப்படியே செட் ஆகிடுமா?
ஆ பூசாலாம் வச்சா சாப்பிடணும்.
Okay okay okay. So எல்லாமே கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் குட்டியாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
இப்போ இது எல்லாமே நம்ம வந்து ஃபார்ம் குட்டிங்களா அப்படின்னா?
ஃபார்ம் குட்டி தானே.
ஃபார்ம் குட்டி தான்.
ம்
ஓகே ஓகேண்ணா. எந்த ஊர் சைடு?
எல்லாம் Pollachi line, Pollachi Udumalaipettai.
Pollachi side. Okay ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து கம்மியாக வந்திருக்கு போல்.
கம்மியாக தான் கன்று கிடைக்கல, நம்ம முன்ன மாதிரி கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ அப்படியே வந்து என்ன விலையிலேருந்து வாங்கலாம்ண்ணா இந்த மாதிரி கண்ணுங்க எடுத்தால் நமக்கு ஸ்டார்டிங் என்ன விலையிலேருந்து இருக்குது?
ஒரு பத்து ரூபா ரேஞ்சிலேருந்து வாங்கலாண்ணா.
பத்து ரூபாயிலேருந்து வாங்கலாம். ஓகே ஓகே. இப்போ எல்லா வாரம் கொண்டு வருவீங்களா இல்லை?
எல்லா வாரம் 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 வரண்ணா கன்று.
ஏன்னா ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆறாமல் இருந்துச்சு.
ஆ ஆ கன்று கிடைக்கலண்ணா அது, அதனால தான் வரல.
ஆ ஓகே ஓகே.
இன்னும் மற்ற எல்லாம் வரும்.
இனிமேல் வாரம் வாரம் வந்துட்டு இருக்குமா?
இனிமேல் வாரம் வாரம் ரெகுலராக வருவோங்க.
Okay okay. So ஒரு பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ பத்து ரூபாலாம் வாங்கலாம்.
Okay okay. இப்போ கண்ணை வேணும்னா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுப்பீங்களா?
ஆ போ எட்நூற்றம்பது எட்நூற்றி ரெண்டு இரநூத்தம்பது ஒன்று.
சொல்லுங்கள். எட்நூற்றம்பது எட்நூற்றி ரெண்டு இரநூத்தம்பது ஒன்று.
ம் எடப்பாடிண்ணா.
எந்த ஊர் நீங்கள்? எடப்பாடி. இப்போ வந்து அங்கே வந்து வாங்கலாம் இல்லை காரிமங்கலம் சந்தைக்கு வரலாம்?
ஆ அங்கேயும் நேரடியாக வாங்கி வீட்டுக்கும் வந்தால் வாங்கிக்கலாண்ணா, இங்கேயும் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ
இங்கே ரெகுலராக வருவோம்.
இங்கே காரிமங்கலத்து ரெகுலராக வந்துருப்பாங்க.
ஆ ரெகுலராக வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
சரி, பேர் செல்வ கணபதி.
உங்கள் பேர்? ஓகேண்ணா. ஸோ வாங்கிட்டாங்க. இது கிடாரி பொட்டக்கன்றா.
வேற ஆள் என்ன ஏழாயிரம் கம்மி நான் தர மாட்டேன்.
எ எவ்வளோ முடிஞ்சுப்போ?
அஞ்சுண்ணா. அஞ்சு. ஆமாம்,
ஸோ அஞ்சாயிரத்துக்கு வந்து ரவுண்டாக முடிச்சிட்டாங்க. இது
அஞ்சு அஞ்சு முடிஞ்சிருச்சு.
ரவுண்டாக அஞ்சாயிரம் கிடாரி பொட்டக்கன்று.
நாற்பத்தி மூணு ரூபா ஒன்றரை ஒன்றரை தான் சொல்லுது. ரெண்டுமே பழைய போடிமா, தப்பு வராது.
அது வெளியில் ஸோ ரெண்டு கேட்டு இருக்காங்க.
ஏன் நாராயண ரேட் ஒன்று ரேட் நீ
அப்படியே கேட்டு பார்ப்பேன். எல்லாம் பிரீடில் இருக்குது.
நல்ல குட்டியில வந்து
எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எது? ஆஹா, அது அதுல அது அதான் அதுல அந்த ஆளுக்கு. ஏய் குட்டி கண்டிஷனை பாரு, நீ எல்லாம் குட்டியா இருக்குல.
ஓ ஓ
அப்படியே கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறேன்னு. இதெல்லாம் எத்தனை கொண்டு வந்து சொல்கிறேன் இந்த வாரம்?
அண்ணா ஒரு பதினேழு வந்துச்சுண்ணா.
பதினேழு.
ஆ
ஓகே. எதுவுமே பல்லு போடலையா?
ஆ எது பல்லு?
எதுவும் பல்லு போடலையா?
ஒன்று தான் இருக்கு பல்லு சார்.
அது அது மட்டும் பல்லு போட்டுருக்கு.
சிவாஜி அச்சப் மட்டும் தான் பல்லு போட்டிருக்குது. ஆமாம் ஆமாம், மிச்சது பல்லு போடல.
ஓகே. இப்போ இதை இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேண்ணா.
முப்பத்தி ஏழு. அது இந்த சைஸ் எல்லாம் முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், இது முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுதுண்ணா.
அங்கே ரெண்டு சொல்லி அதே எவ்வளோ வந்துச்சுன்னா
ஆமாம், அது ரெண்டும் ஐம்பது ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஐம்பது ரூபா சொல்லி இன்னும் பேசிட்டு இருக்காங்க.
ஆ பேசிட்டுருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆமாம்,
இந்த வாரம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ கம்மியாக தான் வந்துச்சுண்ணா இந்த வாரம்.
ஓகே ஓகே. எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் பையூர்.
பையன் எல்லாம் சிந்தாமணி கன்று தான்.
ஆமாம், சிந்தாமணிக்கு தரலாம்.
Okay okay.
ஆமாம்.
ஸோ எப்பயுமே வந்து சிந்தாமணியில் எடுப்பாங்க, நாமளும் பார்ப்பாங்க எடுப்பாங்க. எல்லாம் வந்து ப்ரீடில் வந்து இருக்கக்கூடிய கன்று தான் ஒவ்வொன்றுமே. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
ஆ nine eight six five one zero seven four five two seven four five two Chinnasamy.
Phone number nine eight six five one zero seven okay seven seven four five two Chinnasamy. So வேணா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். ப்ரீடில் வந்து வேணும்னா.
நல்ல வீட்டை கொடுத்துருச்சுண்ணா.
ஆ
டாப்பான குட்டி இருந்துச்சு.
ஆ
சரி விட்டுருண்ணா, சொல்லினா விட்டுரு. ம், அதை நான் வேற கை கேட்டுக்கிறேன். எல்லாரையும் கேட்டு பாருங்க.
வா வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டுண்ணா.
எவ்வளோ ஆச்சுண்ணா இது?
இருபதாயிரம்ண்ணா.
இருபதாயிரம்.
இருபதாயிரம்ண்ணா.
எப்படி இருக்குண்ணா விலை இந்த வாரம்? எப்படி இருக்கு?
வேலை இந்த வாரம் சொல்லுவதான்.
சூடு தான். ஓகே ஓகே. எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க? எந்த ஊருக்கு எடுத்திருக்கேன்?
நடுப்பட்டி.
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 ஆ ஆமாம், சந்தை இதை போடுவோம்.
ஒன்று எடுத்துட்டு
அவரே
காமி பெரியவரை காமி எப்பயும்
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டு ஒன்று எடுத்துட்டாரு.
ஐயாவுக்கா அது?
இருபதாயிரம் ரூபாய்க்கு
உனக்கா?
ஆ குட்டி
ஓகே ஓகே ஐயா.
அதான் எடுத்தாரு, நம்மள எடுத்துட்டாரு.
ஆ எவ்வளோ ஆச்சுன்னா ரெண்டும்?
நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து முடிஞ்சிருக்கா ரெண்டுமே சேர்த்து.
எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் கிடாரிங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம் ஒவ்வொன்றும் அப்படியே வந்து வேலை எப்படி போயிட்டு இருக்குன்னுட்டு. எல்லாம் எத்தனை கன்று இருக்குது ப்ரோ?
என்ன ப்ரோ?
எத்தனை இருக்குது எல்லாம்?
இதுலையா?
ஆ, இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்கீங்களா?
இதில் இருபத்தி ரெண்டு இருந்துச்சு ப்ரோ, கொடுத்துருச்சு
ஓகே ஓகே. இப்போ இது வந்து என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
ப்ரோ. இது ஒரு பதினஞ்சு சொல்லின்னு ப்ரோ.
எவ்வளோ?
இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஓகே. இது இந்த கன்று
இதெல்லாம் பார்க்கலாம் ப்ரோ. இருபது ரூபா
இருபது ரூபாய்க்கு. Okay okay okay.
வந்தால் கம்மி தான் பண்ணி கொடுக்கலாம்
எல்லாம் வந்து என்ன விலையிலேருந்து இருக்குதுங்க எல்லாமே?
ப்ரோ. இதில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஆ, இருபத்தஞ்சு முப்பது அந்த ரேஞ்சு. Okay okay okay. ஏதோ பேசினா முன்ன முன்ன கொடுக்கலாமா?
ஆ பேசி முன்ன பின்ன கொடுக்கலாம் ப்ரோ.
Okay okay. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்கிறேன் ப்ரோ, ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டு ரூபாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே.
வந்தால் ப்ரோ இதெல்லாம் ப இது
இதெல்லாம் வந்து எந்த ஒரு குட்டிங்க இதுங்க எல்லாமே? சிந்தாமணி தான்? இல்லை சிந்தாமணி தான்.
சிந்தாமணி. சிந்தாமணி
ஓகே ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்ணா இருக்குதுங்க எல்லாமே?
ப்ரோ. இதெல்லாம் ஒரு என்ன ப்ரோ, ஒரு ஆறு மாதம் கண்ணா இருக்கும். அவ்வளோ ஆறு மாதம்.
ஆறு மாதம். Okay okay. நீங்கள் எந்த ஊர்?
பையூர்.
பையூர். உங்கள் பேர்?
சஞ்சய்.
சஞ்சய். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது முப்பத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
முப்பத்தி அஞ்சு. ஸோ ஒரு மூணு colour, black, red type, white. So இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சிவாஜி சாப்பிடுவாங்க, ஜெர்சின்னுவாங்க. நல்லா இருக்குது. முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஓகே. இன்னும் பல்லு போட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுமா?
ஆ மிச்சாகும்.
மிச்சம் ஆகும். ஓகே.
எட்டாயிரம் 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 போடா புஷ்மனா. நான் என்ன நம்பி வாங்கிட்டு போ, அவருக்கு ஐடியா தான் புஷ்பா ஒன்றும் வாழ வைக்கணும், உண்மையை வாழ வைக்க இந்த மாடு அவ்வளோதான் சொல்லுவோம். இதெல்லாம் கர்நாடகா வேண்டாம், மகாராஷ்டிரா கொண்டு இல்லை. மண்டால எப்படின்னா இருக்கு, அழகு தானே காசு. இது
என்னமோ காட்டுறது பயமா
சைனை ஒன்றும் நான் பேச தெரிஞ்சுக்கா.
கலருக்கு இது நல்லா வில்லேஜில் புஷ்ஷுன்னு தான்
லட்ச ரூபாய்க்கு மாடு வாங்க.
பல்லு வச்சுச்சா இல்லை இன்னும் பல்லு இல்லை?
பல் வைக்கல ஒன்றும்.
ஸோ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆ
எல்லாம் ஒன்று சனைக்கு வர ஸ்டேஜ் தான்.
சனிவாரத்தேச்சு தான்.
ஓகே, எந்த ஊர் தான்?
பொம்மிடி
ஸோ நல்லா சுழி சுத்தத்தோடு இருக்குது ரெண்டுமே. ஸோ ரெண்டு ஸ்டேஜ். இன்னும் பல்லு போடலை. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? அப்படியே
ஜோடி அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டுக்கிறேன்.
அறுபத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்க.
ஓகே ஓகே. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கே ஆ ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரிங்க. ஆ பெரியசாமி.
உங்கள் பேர்? இந்த வாரம் ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
மூணு கொண்டாந்தான். சென மாடு ஒன்று கொண்டாந்தேன், கொடுத்துட்டேன்.
சடமாடு கொடுத்தீங்க.
ஆ இது ரெண்டு.
ஓகே ஓகே. கடைக்குட்டி மட்டும் இருக்குது.
ஆ கண்ணுக்குட்டி மட்டும் இருக்குது.
ஸோ நல்லா இருக்குது சுழி சுத்தத்தோட. எதோ பேச முன்ன போனால் வாங்கலாம்.
சத்தியே நல்லா இருக்கிறியா?
வணக்கண்ணா. வணக்கம்.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
கொண்டாந்தீங்களா இன்னைக்கு மாடு?
அண்ணா நாலு ஊர் கொண்டாந்தண்ணா, எல்லாம் கொடுத்துச்சு, ஒன்றுக்குதுண்ணா.
ஆ, இன்னும் ஒன்று தாங்கதா? சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆமாம் சரி ஓகேண்ணா.
எல்லாம் போனால் ஒரு வாரம் பத்து நாள் தீனி அடிக்காத தலைவர். இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து மீடியமாக இருக்குங்க வளர்ப்புக்குன்றங்க. ஸோ அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து விலை கேட்குறேன். டைம் ஒதுக்கி பாருங்க.
ரெண்டு நாலு ஆறு எட்டு ஏன்னா கட்டத்துக்கு இது தோல் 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 ஏ அது தோல் அது என்ன பல்லு.
அது வந்து வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் கிடாரிங்களாக இருக்குது. ஒரு சிவாஜி அச்சப்பம் ஒன்று இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பல் வச்சுருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே வந்து விசாரித்து பார்ப்போங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா பெரிய கிடாரிங்களாகவே இருக்குது. இதை கேட்டு பார்ப்போங்க என்ன சொல்கிறாங்க.
பாருண்ணா, பல்லு வைக்கல் பாரு, நல்லா பாரு.
இது ஒன்றும் பல்லு போடல.
பல் போடல.
அதெல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
நான் ஒரு பதினாறு போட்டுக்கிறேண்ணா.
பதினாறு.
ஆமாம்,
அந்த சிவாஜி வச்சப்போ எத்தனை மாதம் ஆகும்?
அதே தான் ஒரு ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் குட்டி தான்.
ஆ,
ஓகே ஓகே. அது எவ்வளோ வரும் நான் விலை?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஆ,
ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டுனா கொடுத்துருவேன்.
இந்த வா இந்த வாரம் வந்து எத்தனை மாதம் குட்டியிலேருந்து இருக்குண்ணா?
எல்லாம் ஒரு வய ஒரு வயசு ஒன்றரை வயசு, ஆறு மாதத்துலேருந்து ஒன்றரை வயசு வரைக்கும் இருக்குது.
ஒரு வயசு ஒன்றரை வயசு. ஓகே ஓகே. விலையெல்லாம் எப்படி இருக்குண்ணா இந்த வாரம்?
இருபதுலேருந்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு வரைக்கும் நாற்பது ரூபாய்க்குள்ள இருக்குது.
ஓகே. இப்போ இதெல்லாம் எடுத்தால் எப்படிண்ணா வரும் வெளியில்?
ஒரு முப்பத்தேழு ரூபா ஆகும்.
முப்பத்தி ஏழு.
ஆ,
அப்போ அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறதா பல்லா?
அதுவா?
ஆ ஓகே ஓகே.
அது ரெண்டு பல்லு. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். நாற்பது ரூபாய்க்கு முன்ன பண்ணோம்.
ஸோ அதுதான். ஓகே ஓகே.
இப்போ டெஸ்ட்டில் போட்டிருக்கா இல்லை? ஆ கன்ஃபார்ம் இல்லை.
போட்டிருக்கு, அது ஒன்றும் கன்ஃபார்ம் இல்லை.
Okay okay. அதே நமக்கு இந்த சைஸில் எப்படிண்ணா வரும்?
ஒரு இருபத்தஞ்சி ரூபா வரும் இது.
இருபத்தி அஞ்சு ரூபா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ரெகுலராக அந்த சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ரெகுலராக வர வீட்டானும் கிடைக்கும்.
எந்த ஊர் நீங்கள்?
பையூர் அன்பு மிலிட்ரி.
பையூர். உங்கள் பேர்? அன்பு மில்ட்ரி. இப்போ வந்து வாரத்துக்கு வந்து எவ்வளோ குட்டி இருக்கணும் நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலையும் இல்லை இங்கே வந்தாலையும்?
வாரத்துக்கு நம்ம முப்பது நாற்பது குட்டி எப்படி நம்ம இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ வந்தால் குட்டி எப்பயுமே இருக்கும் ரெகுலராக.
ஆ எப்பவுமே
ஓகே ஓகே ஓகே. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
seven nine seven four one five nine seven one five five
Seven nine seven four one five nine seven one five. Okay, பேர் சொல்லுங்கள் அப்படியே.
மிலிட்ரி அன்பு பையூர்.
ஓகே, பையூரா? ஓகேண்ணா.
பாருண்ண பல் பல்ல பாருங்க.
இல்லை அதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சிவாஜி சிவாஜி சோப்பு நல்லா பெருசாகவே இருக்குது.
நீ வந்து பின்னாடி காய் அப்படியே கைங்கிற.
கையை வச்சாக்கா அது ஓடும். என்ன
வாடா டேய் டேய் விட்டு வாடா. என்னத்துக்கு அது காசு விட்டு நடக்கிறவா? பணத்துக்குலாம் வேணாம் நான் சொல்றது சொல்றதை கேளு. வேணாம் பணம் வருதா உங்களுக்கு. ஏய் ஒரு சாகுது அது. ஏய் அருமையாக சாப்பிடு வேணாண்ணா. ஏய் பார்த்து விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நல்லா ஜெர்சி ஆல் பிளாக்லாம் வச்சுருக்காரு. அப்படியே கேட்டு பார்ப்போம் இதெல்லாம் எப்படி சொல்கிறாருன்னுட்டு. எவ்வளோயா சொல்லியிருக்கீங்க இது விலை?
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது ஐயா.
எவ்வளோ?
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டு. Okay okay. எத்தனை மாதம் கண்ணா இருக்குது?
ஒரு பத்து மாதம் கண்டு.
பத்து மாதம் கண்ணு. அது ஜெர்சி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சு. ஸோ எல்லாமே வந்து சுழி சுத்தத்தோடு இருக்குது. ஸோ சண்டரை சுழி தான் இதுக்கும் அதுக்கும்.
ஆ இருக்குது. ஆமாம்,
எந்த ஊரையா நீங்கள்?
நாங்கள் தும்பலல் டேம்.
ஓகே. வாரம் வாரம் வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ
இதெல்லாம் வளர்ப்பு கன்று மட்டும்தான்.
ஆமாம், வளர்ப்பு.
Okay okay. அது எவ்வளோ சொன்னீங்க அந்த கொம்பு?
அது ஒம்பதரை.
ஒம்போதரை. சரி சரி.
ம் ஆ இந்த வாரம் மூணு தான்.
மூணு தான் கொண்டு வந்தீங்க அந்த வாரம். ஓகே. உங்கள் பேர்?
பழனி, சி பழனி.
ஓகே. ஸோ சொல்லியிருக்காங்க. இதை பேச முடியும்னா வாங்கலாம். ஸோ ரெண்டு போடி ஒரு கொம்பு. அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து சின்ன கன்றுல இருந்து அப்படியே வந்து பெரிய கன்றுக்கு வந்து அப்படியே போயிடுவோம். ஸோ இந்த வாரமும் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கன்றுக்கு வந்திருக்கு. அப்படியே வந்து எத்தனை இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். ஸோ எல்லாமே வந்து கிடாரிங்க தான், அதாவது பொட்டை கன்றுங்க. ஸோ எல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு அந்த ரேஞ்சில் வந்து ஆகும் போல். ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்னென்ன சொல்கிறாங்கன்னுட்டு விலை.
ஸோ எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸாக இருக்குது. கேட்டு பார்ப்போம். அது தெரியும். எல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
பதிமூணு கொண்டாந்து இருக்குதுடா.
பதிமூணு. எல்லாம் வந்து என்ன வயசு வந்து இருக்குங்க?
எல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்து குட்டி தான்.
ஆறு மாதம் ஏழு மாதம் தான். ஓகே. எல்லாம் வந்து எச்சா தான் கொண்டு வந்திருக்கீங்க போல.
எச்எப் ஒரு எட்டு இருக்குது.
ஆ
இது ஆல் பிளாக் ஒரு நாலு அஞ்சு இருக்குது.
ஓகே. ஜெர்சி எதுவும் போடல இந்த வாரம்?
ஜெர்சி எதுவும் போடல.
எல்லாம் வந்து என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா இந்த வாரம்?
இதெல்லாம் வந்து இருபத்தேழு, இது வந்து இருபத்தாறு இருபத்தேழு வருது.
ஆ
ஆல் பிளாக் குட்டியெல்லாம் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு உள்ள வரும்.
ஆல் பிளாக் இருபத்தஞ்சுக்குள்ளே. Okay okay. இப்போ இது எவ்வளோ வரும் இது எடுத்தால்?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லுது.
ஆ
இருபத்தேழு இருபத்தெட்டு வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தி அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். அதே இந்த கருப்பு இதெல்லாம் சிங்கிள் எடுத்தால்
இதெல்லாம் வந்து இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் கொடுத்துடலாம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. எல்லா வாரமே வந்து இங்கே வரீங்க?
இங்கே தான் இங்கே எல்லா சந்தைக்கும் வருவாங்க.
இங்கே இங்கே வரீங்க, காரி குந்தாரப்பள்ளியும் வரீங்க.
எல்லாம் வராங்க.
Okay okay. எந்த ஒன்று நீங்கள்?
அவங்க காரிமங்கலத்து பக்கம் லோக்கல் தான்.
Okay okay. இப்போ ரெகுலராக எப்பயுமே கிடைக்குமா உங்ககிட்ட?
கண்டிப்பாக ரெகுலராக கிடைக்கும்.
ஓகே. உங்கள் பேர்?
முருகன்.
முருகன். அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
Triple eight three four seven two two eight zero two.
Triple eight three four seven two eight zero two. ஓகேண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறதுனா பார்க்கலாம். இல்லை இல்லை மார்க்கெட்டில் வந்து பார்க்குறதுனா பார்க்கலாம். ஸோ உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய எல்லா சந்தைக்கும் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இது போல் கன்று வந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து எடுக்கலாம் மேக்ஸிமம்.
என்ன
நான் பல்ல வந்து போட்டிருக்கான்னு செக் பண்ணல. ஸோ பல்லு வந்து எல்லா பல்லுமே இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. ஏன்னா இதெல்லாம் பல்லு போட கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கிட்ட ஆகிடும். நல்ல ப்ரீடில் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு இந்த சைஸ் உங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே முப்பத்தஞ்சு போல வரும். இதுதான் மார்க்கெட் நிலவரம். ஸோ இந்த மாதிரி வந்து ஹெச்எப்பெல்லாம் வந்து மீடியம் சைஸ் எப்படி சொல்கிறாங்க கேட்டப்போ இதெல்லாம் நல்லா தீவனம் வந்து எடுத்துக்கிற கன்று தான். எல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
என்னத்துக்கு வருவேன் ஐயா? என்ன பேர் கேளுங்க.
எத்தனை குழந்தைங்க கேட்குறாங்க பாரு, நான் பேட்டி.
அவரு நீ பையனை கேளு.
எத்தனை எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாலு எட்டுனா வந்தாங்க.
நாலு எட்டு வந்தீங்க. இந்த வாரம் வந்து ஹெச்எப் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஹெச்எப்
இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்ணாக இருக்கும்?
ஒரு ஏழு எட்டு மாதம் கன்று.
ஏழு எட்டு மாதம் தான். ஸோ ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வந்து ஆகிற கன்றுங்க தான். எல்லாம் வந்து என்ன விலை இருக்குது ப்ரோ? அதே எவ்வளோ?
அது பதினெட்டு ரூபா சொன்னேன்.
பதினெட்டு. இது
பன்னெண்டு ரூபா சொன்னேன்.
பன்னிரெண்டு. இது பதினாறு.
பதினாறு ரூபா.
Okay okay. எந்த ஊர் நீங்கள்?
மரண்டல்லி நல்லா வரும்போது
மாரண்டல். எல்லா வாரம் வந்துட்டு இருக்கீங்க? ஓகே ஓகே. எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே. உங்கள் பேர்?
நவநீதம்.
ஓகே.
இல்லை உனக்கு வருதுதான் ஊம மரியாதைக்கு ஓத்துறதான்.
இந்த சைடு பார்க்குறீங்க பாருங்க, எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் கிடாரிங்க தான். இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்திருக்கு பெரிய சைஸ் கிடாரி. போன வாரம் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வாரம் அவ்வளோ ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது.